இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டை வரவேற்கும் இந்த அழகான சக்தி வாய்ந்த தியானத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். சௌகரியமாக அமர்ந்து கொள்ளுங்கள். கண்களை மூடிக்கொள்ளுங்கள். இரு கைகளிலும் Alpha முத்திரை அல்லது தியான முத்திரை வைத்துக் கொள்ளுங்கள். ஆழமாக மூச்சை உள்ளிழுத்து வெளிவிடுங்கள். மூச்சை உள்ளிழுங்கள், மூச்சை வெளிவிடுங்கள். மூச்சை வெளிவிடும் பொழுது மனதால் உயர்ந்த சக்திகளுடன் தொடர்பு கொள்ளுங்கள். குரு, கடவுள், சித்தர்கள் அவர்களது அற்புத சக்தி உங்கள் மீது பொழிவதை உணருங்கள். தொடர்ந்து சாதாரணமான மூச்சு. அந்த சக்தியை நன்கு உணருங்கள். இப்பொழுது மீண்டும் ஆழமாக மூச்சை உள்ளிழுத்து வெளிவிடுங்கள். அப்படி வெளிவிடும் பொழுது உடலை தளரச் செய்யுங்கள். உங்கள் உடல் முழுவதும் இறுக்கம் தளர்ந்து நிம்மதியாக இருப்பதை உணருங்கள். மீண்டும் ஆழமாக மூச்சை உள்ளிழுத்து வெளிவிடுங்கள். மனதை அமைதிப்படுத்துங்கள். உங்கள் மனம் மிகவும் அமைதியாக இருப்பதை உணருங்கள். மீண்டும் ஒரு முறை ஆழமாக மூச்சை உள்ளிழுத்து வெளிவிடுங்கள். அப்படி விடும் பொழுது மெல்ல மெல்ல Alpha நிலைக்கு செல்வதை உணருங்கள். தியான நிலை. தொடர்ந்து சாதாரணமான மூச்சு. இன்னும் சற்று ஆழமான நிலைக்கு செல்கிறீர்கள். ஆழ்ந்த நிலை.
பிரபஞ்ச சக்தியிலிருந்து மிகவும் ஆற்றல் மிக்க ஒரு சக்தி உங்கள் மீது பாய்வதை உணருங்கள். இந்த சக்தி உங்களை முழுவதும் நிறைத்து விடுகிறது. இந்த சக்தி உங்களுக்குள் பாய்ந்தபடி பூமிக்குள் செல்வதை உணருங்கள். உங்களை ஸ்திரப்படுத்துகிறது இந்த சக்தி. நீங்கள் சக்தி மிக்கவர், தெய்வீக சக்தி நிறைந்தவர். இந்த சக்தியை சற்று நேரம் உணருங்கள். உங்களுக்குள் இந்த சக்தி நிறையட்டும், உங்களை சுற்றியும் பரவட்டும். இந்த உணர்வை அனுபவியுங்கள். தெய்வீக சக்தி உங்களுக்குள் நிறைந்து விட்டது, உங்களை சுற்றியும் பரவிவிட்டது. உங்கள் அதிர்வுகள் அதிகரிப்பதை உணருங்கள். பிரபஞ்சத்துடன் மிகவும் சக்தி வாய்ந்த விதத்தில் நீங்கள் தொடர்பு கொண்டிருப்பதை உணருங்கள். ஆம், நீங்கள் இந்த பிரபஞ்சத்தில் ஒரு துளிதான். உங்கள் சக்தி விரிவடைவதை உணருங்கள். இந்த புத்தாண்டு உங்களுக்கு தேவையானவற்றை எல்லாம் உங்களுக்கு தருகிறது. நீங்கள் எப்பொழுதும் விரும்பிய பல விஷயங்களையும் தருகிறது. பிரபஞ்சத்தின் குரல் உங்கள் காதில் ஒலிக்கிறது. நீங்கள் குணப்படுத்தும் சக்தியை பெறுகிறீர்கள். சிறப்பான ஆரோக்கியத்தை பெறுகிறீர்கள். நீங்கள் மிகவும் ஆரோக்கியமாக, கச்சிதமாக இருக்கிறீர்கள். உங்கள் உடல் சக்தி மிகுந்து இருக்கிறது. எல்லையற்ற சக்தியுடன் இருக்கிறீர்கள். வாழ்வில் வளமையை அனுபவிக்கிறீர்கள். பணம் உங்களிடம் மிக எளிதாக வந்து சேர்கிறது. போதுமான அளவிற்கும் மேலாக உங்களிடம் பணம் இருக்கிறது. உங்களது தேவைகள் அனைத்தும் நிறைவேறிவிட்டன. உங்களுக்கு தேவையான அத்தனை பணத்தையும் நீங்கள் ஈர்க்கிறீர்கள். உங்கள் வாழ்வில் மிக அழகான உறவுகள் இருக்கின்றன. ஒவ்வொரு உறவையும் நீங்கள் போற்றுகிறீர்கள். உங்கள் வாழ்வில் உள்ள ஒவ்வொரு நபரும் உங்களை ஆதரிக்கிறார்கள்.
நீங்கள் அன்பும் கனிவும் மிக்கவர். உங்கள் உறவுகள் மிகவும் திருப்திகரமாக இருக்கின்றன. நீங்கள் மிகவும் சக்தி வாய்ந்தவர். நீங்கள் மிகவும் தைரியசாலி ஆவீர்கள். நீங்கள் மிகவும் தன்னம்பிக்கை மிக்கவர், சாதுரியமானவர். நீங்கள் மிகவும் பாதுகாப்பாக உணர்கிறீர்கள். வாழ்வின் ஒவ்வொரு துறையிலும் நீங்கள் முன்னேறுகிறீர்கள். உங்கள் ஆன்மீக வளர்ச்சி மிகவும் திருப்திகரமாக உள்ளது. தியானத்தில் மிக சிறப்பான அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கின்றன. நீங்கள் மிகவும் அமைதியாக, நிம்மதியாக இருக்கிறீர்கள். நீங்கள் மன நிறைவுடன், திருப்தியுடன் இருக்கிறீர்கள். உங்களுக்குள் தெய்வீக சக்தி நிறைந்துள்ளது. இந்த புத்தாண்டு உங்கள் லட்சியங்கள் அனைத்தையும் நிறைவேற்றும் சிறப்பான ஆற்றல் மிக்க சக்தியை உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கிறது. இந்த புத்தாண்டிற்கான உங்கள் லட்சியங்களை ஒவ்வொன்றாக மனத்திரையில் காட்சிப்படுத்தி பாருங்கள். உங்களுக்கும் உங்களை சேர்ந்தவர்களுக்கும் லட்சியங்களை ஒவ்வொன்றாக மனத்திரையில் இப்பொழுது காணுங்கள்.
உங்கள் மனம் மிகுந்த திருப்தியுடன் இப்பொழுது இருக்கிறது. சிறப்பான சக்தியை உணர்கிறீர்கள். தெய்வீக சக்தியை உணர்கிறீர்கள். உங்கள் லட்சியங்கள் அனைத்தும் நிறைவேறட்டும். இந்த புத்தாண்டு நீங்கள் விரும்பிய அனைத்தையும் அதற்கு மேலும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கட்டும். தெய்வீக அருளை முழுவதுமாக உணர்கிறீர்கள். மெதுவாக தியானத்தை முடித்துக் கொள்ளுங்கள். உங்கள் கவனத்தை மீண்டும் உங்களிடம் கொண்டு வாருங்கள். ஆழமாக மூச்சை உள்ளிழுத்து வெளிவிடுங்கள். நிதானமாக கண்களை திறந்து கொள்ளுங்கள்.